திருச்சியில் உள்ள காட்டுப்புத்தூர் ஜமீன்தார் பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் நாற்பத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பின்பு சந்தித்துக் கொண்ட நிகழ்வு நடைபெற்றது. இதில் பங்கேற்ற முன்னாள் மாணவர்கள் தங்களின் முன் அனுபவங்களை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் காட்டுப்புத்தூரில் உள்ள ஜமீன்தார் உயர்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பத்தாம் வகுப்பு படித்த மாணவ மாணவியரின் சந்திப்பு நிகழ்ச்சி காட்டுப்புத்தூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் பெங்களூர், கோவை, சேலம், தர்மபுரி, நாமக்கல், கிருஷ்ணகிரி, பாண்டிச்சேரி உள்ள தமிழகத்தின் பல்வேறு மாநிலம் மற்றும் மாவட்டங்களில் இருந்து முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு பின்பு சந்தித்து கொண்ட மாணவ மாணவிகள் தங்களது பள்ளி பருவம், குடும்பம், வேலை ஆகியவற்றை பகிர்ந்து மகிழ்ச்சியடைந்தனர். மேலும் வரும் ஆண்டுகளில் இதுபோல் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டனர். தங்களது அனுபவங்களை அனைவரிடமும் ஆனந்த கண்ணீருடன் பகிர்ந்து கொண்டனர்.